உலக அரங்கத்தில் இந்தியாவின் மதிப்பு தற்போது கூடிக்கொண்டே செல்கிறது. அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து வரி விதிப்பு, எல்லை பிரச்சனைகளில் தலையிடுவது என அட்ராசிட்டி செய்து வந்த டிரம்புக்கு India ஆப்பு வைத்துள்ளது. trump உலக நாடுகளிடம் வம்பிழுத்த போது எழாத பெரும் பரபரப்பு பாரத பிரதமர் மோடியிடம் உரசிய பின் எழுந்துள்ளது. trump செய்த 25% வரி என்பதையாவது அவர்கள் பொருளாதார கணக்கு வேறு வழியில் சரிகட்டலாம் என நிதானமாக இருந்த இந்தியாவிற்கு கூடுதல் 25% அபராத வரி என trump சொன்னபோது இனி பொறுக்க முடியாது என India முடிவெடுத்துவிட்டது. அதன்படி அமெரிக்காவுடன் செய்திருந்த சில கடல் கண்காணிப்பு விமானம் வாங்கும் முடிவை ஒத்திவைத்தது. இது அமெரிக்காவுக்கு பெரிய அடி. இன்னும் பல அமெரிக்க வியாபார ஒப்பந்தங்களை இடைநிறுத்துவோம் என சொல்லிவிட்டது India. இந்தியாவை தொடர்ந்து ஏற்கனவே america மேல் கடுப்பான ஒவ்வொரு நாடும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளது. இது அமெரிக்காவுக்கு பெரும் தலைவலியை கொடுத்துள்ளது. அமெரிக்காவின் அண்டை நாடான கனடா அமெரிக்காவுடன் இனி கூட்டு ராணுவ தயாரிப்பு இல்லை என கூறிவிட்டது. இன்னொரு அண்டை நாடான பிரேசில் அதை தைரியமாக செய்கின்றது. பிரேசிலுக்கும் trump 50% வரியினை விதித்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். உம்மிடம் பேச ஒன்றுமில்லை என சொன்ன பிரேசில் அதிபர் மோடியுடனே தொலைபேசியில் விவாதித்தார். இனி பிரேசில் India இணைந்து செயல்படும். ஐரோப்பாவின் பல நாடுகள் இனி அமெரிக்காவினை நம்ப முடியாது என India நோக்கி நகர ஆரம்பித்துள்ளார்கள். இந்த நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ரஷ்யாவில் புதினை சந்தித்து பெரும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அந்த பக்கம் சீனா இரு கையினை விரித்தபடி மோடியினை வரவேற்க காத்திருக்கின்றது. அரபு நாடுகள் கச்சா எண்ணெய் வழங்க தயாராகிவிட்டார்கள். அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஒரு நாடும் பேசவில்லை. ரஷ்ய அதிபர் புதின் India வருகை தர உள்ளார் என அமெரிக்காவுக்கு இடியை இறக்கி வருகிறது India. இதனால் america உள்நாட்டிலும் பிரச்சனையை எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவை பகைத்துக் கொண்டு trump விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார். அமெரிக்காவின் சுண்டு விரலுக்கு உலகம் ஆடும் என நினைத்தார். ஆனால் ஒருவர் கூட கண்டுகொள்ளவில்லை. ஈரான் தாக்குதலை கூட இஸ்ரேல் செய்த பின்பே america செய்து தானும் களத்தில் உண்டு என காட்டிக்கொண்டது. நேதன்யாகு ட்ரம்பை ஒரு பொருட்டாக மதிக்கவே இல்லை. அதையே கனடா, மெக்சிகோ, சீனா என எல்லா நாடுகளும் செய்தன. வடகொரியா அடிக்கடி செய்தது. ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க அதிபரை ஒரு தலைவராக அல்ல, கத்தி தீர்க்கும் மனிதனாக கூட மதிக்கவில்லை. இந்த நிலையில் இந்தியாவின் எழுச்சியும் அதன் அதிக பலமும் அவரை அச்சுறுத்தின. அங்கு வந்து தன் ஆளுமையினை நிரூபிக்க பார்த்தார். அவரின் முகத்தில் அடித்து விரட்டிவிட்டது India. அந்த வெறுப்பில் அவர் என்னமோ செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையில் India மேல் 50% வரி என்பது விஷயமே அல்ல. உலகில் அப்படி எத்தனையோ குட்டி நாடுகள் உண்டு. அவர்கள் மிக எளிதாக இந்தியாவுக்கு கை கொடுப்பார்கள். மோடி உலக நாடுகளுக்கும் குட்டி நாடுகளுக்கெல்லாம் காரணமில்லாமல் செல்லவில்லை. ஒவ்வொன்றிலும் தொலைநோக்கு பார்வை இருந்தது. அது இனி கை கொடுக்கும். நிச்சயம் அடிவாங்க போவது அமெரிக்காதான். மோடி திருப்பி அடிக்க ஆரம்பித்த பின் உலகம் மோடி பின்னால் அணி திரள்கின்றது. இன்னும் சில நாட்களில் பல நாடுகள் ஒன்று கூடி america மேல் பொருளாதார தடைகளை விதிக்கவும் வாய்ப்புண்டு. trump அந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனையினை பெற்றே தீர்வார்.